இவ்வளவு ஒசரமா வளர்ந்தவன பத்து நாள்ல தேடி கண்டுபிடிச்சிருவேன் எப்படியா முடியும் நீங்க எல்லாரும் தேர்ந்து தொலைச்சிட்டு என்ன தலையார் தேட சொல்றீங்களே இது என்ன அது நியாயம் ஏப்பா தமிழர் சே தமிழர் சே என்னது ரயில்வே ஸ்டேஷன் எவனையுமே காணும் அமௌண்ட் இருக்கு இவனை போய் எங்க தேடுதாய் டேய் பஞ்சம் என்ன டே ஆட்டுறத நிறுத்துடா ஆமா நீ இந்தூரா ஆமா இங்க ஏர்போர்ட் எங்க இருக்கு என்னது ஏர்போர்ட்டா ஆஹ் அரியருக்கான் உனக்கு ஊட்டில ஏதோ ஏர்போர்ட்

நாம் இருவர் நமக்கு இருவர் சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர் சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர் சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர் சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுறாதீங்களா ஜனத்தொகையை பத்தி நான் ஏண்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது நான் வையார் சொல்லல ஏண்டா கூட்டிக்கிறேன்

உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு அண்ணா அவரு மெட்ராஸ்ல வண்டி எடுத்துட்டு இருக்காரு அப்பா உயிரோட இருக்கார் போட்டிருக்கேன் எங்க இருக்காரு இங்கதான் இங்கயா இங்கயா இங்கதான் ஏய் ஏய் எங்க இருக்காரு ஈவன் தான் ஏதோ சதி பண்றாங்க நான் வேஷம் போட மாட்டேன் நான் வேஷம் போட மாட்டேன் அண்ணி அண்ணி சாரி அண்ணி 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 நீங்க தான் அண்ணி என்ன காப்பாத்துறோம் நான் காதலிக்கிற பொண்ணோட அப்பா ஒரு ஜமீன்தார் பையனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வைப்பேன் சொல்லிட்டாரு அதனால நீங்க தான் வத்தி குச்சி எடுத்து கிழிச்சு பத்த வைக்கணும் என் வாழ்க்கைங்கிற விளக்க சார் இவனுக்கு எந்த வேஷம் போட்டாலும் பொருத்தமா இருக்கும் சார் நீங்க தான் இவனை வேஷம் போட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணணும் சார் இத பாரு நான் ஏற்கனவே ஒரு வேஷம் போட்டு கோல்மால் தேசிய மாட்டிட்டு போனது மறுபடி இந்த கோல் மால் வேஷம் போட மாட்டேன் நீ விட்டு ஒத்துக்கல நான் புணமாயிடுவேன் இப்போ அப்படித்தான இருக்க நான் கிடைக்கலேன்னா அவ செத்துடுவான் அவ கிடைக்கலைன்னா நான் செத்துடுவேன் அவ செத்து நான் சாக்குறதை கூட நீயே உன் கையால என்ன கொன்னுடு

என்ன ஒருத்தரை தேட விட்டான்னு அவன் பதினாறு வயசில் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ராத்திரி நீ பண்ண எல்லாம் என்கிட்ட சொல்லி வீடு பேசுறியா நான் அவனை எங்க தேடுவேன் எப்படி தேடுவேன் அவளை ஒழுங்கிலையே இல்லையா அவ ஆடினா சிலுக்குங்க ஆடினா ரேவத்தி ஓண்ணா குஷ்புங்க படுத்தா போடலியா உன் பக்கத்தில் உட்காந்தே தப்பா போச்சு இந்தமா அந்த லாஸ்ட் வேறக்கு ஒரு சீட் போடுங்கப்பா இந்த பேமான் தாலி கட்டணும் சொல்லுங்க அப்படியே அந்த ஓடி போயிரேன் சும்மா சில்க்கு சும்மதா குஸ்பு அப்படி அப்படியே சொல்லி வெறி பேசுறா பேச விட மாட்டேங்கறயா டேய் கொஞ்ச நேரத்துல ஓயா நான் ஃபேமிலியோட வந்திருக்கேன் டேய் ஒரு நாளைக்கு ஃபேமிலி இல்ல நேத்துக்கு என்னடா போடா பெரிய ஆபஸ் பரில கல்யாணம் பண்ணுவ ஏமண்டி இக்கட வச்சு கூச்சடி வாள அக்கண்ண கூச்சடி டேய் அங்கே கூச்சடா

இந்த பாரு புரிய

எங்க போயிருப் பாவேன்? அய்குமா, கரவுடி! என்னது, ஐயப்பு சாமி கோயில் புடுது சிவபெருமான் வர்றாரு சாமிக்குள்ளே சாமி குள்ளை எக்கும் மால் நடக்கதுரோ! ஆாாா! நீங்களா? உங்களுக்கே லிப்டா!

விட்டு சாப்பிட மழை பெய்யுற மாதிரி போயிட்டு வாங்க நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க ஏ நோ என் போன பகவான் போச்சுன்னார் போனேன் ஏயா சிக்னல்ல நிக்காம போன பகவான் போச்சுன்னா போனேன் எதுக்கு பகவான் தான் உள்ள படச்சு ஹலோ ஹலோ இங்க நடக்கிற விஷயம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட தெரியாம நடந்துக்கிட்டிருக்கு ஜாக்கிரதை உளறிடாத நான் என்னையே குழப்பிராத நைஸ் சூப்பர் பிரகாஷ் ஆனந்து Are you from America? Uh, y yeah. Which part? Oh, see, see no, no. His part is America. It's, it's the place we uh, so. What's your qualification? Oh, uh, yeah, as a qualification, if it make no space, it's, it's, it's a qualification. <laughs> uh, Baby, in India, it's not called as much. Make it so cities? நீங்க ஓடி போயிட்டதால இவரு அடிக்கடி எனக்கு சம்பளத்தை குறைப்பேன் வேலை விட்டு தூக்குவேன் சார் இனிமே நீங்க ஓடி போறதா இருந்தா எத்தனை மணிக்கு ஓடுறீங்க எதிர ஓடுறீங்க எப்படி ஓடுறீங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களை லபக்கன்னு பிடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும் சார் இந்த மாதிரி ஒரு ஆளை பிஏ வச்சுக்கிட்டு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பார்த்தேன் இந்த மாதிரி ஒரு வக்கீல் மாட்டி நான் எப்படி முடிக்கான்னு தெரியுமா சார் சார் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன் கல்யாண வீட்ல உங்களை மாதிரியும் ஒரு ஆள் தலைக்கு தலைப்பாவெல்லாம் வச்சுட்டு மீஷியெல்லாம் வச்சுட்டு ஜமீன்தார் மாதிரி வேஷம் போட்டு போய் ஐயா காசு பாசியா ஓ இஸ் டைம் எனக்கு அடுத்ததான் பொண்ணுங்களை பார்த்தா ஏதாவது கொடுக்குற பழக்கம் இவர் கண்டிப்பா அமெரிக்கா இல்ல லோக்கல் தான் உங்களை நல்ல ஏமாத்துறாரு நம்ம கம்பெனியில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்படியே சொல்லிங்க இவர் மாதிரியே கல்யாண வீட்டு ஒருத்தருக்கான் நீ வேற குட்டையில இறங்காத குட்டையில இறங்குறதுக்கு நான் என்ன எருமையா